காலையில கோழி கூவுனதும் வாக்கிங் போலான்னு மலை பக்கம் போயிட்டு இருந்தேனுங்களா. ஆப்போசிட்ல பார்த்தா இன்னாள் தம்பி வந்தாருங்க. அப்ப அவன் தான் கேட்டான், அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்னு கேட்டான். ஏண்டா நீ எல்லாம் என்கிட்ட பேசுவியா அப்படின்னு நான் கேட்டேனுங்க. அப்ப அவன் சொன்னா, என்னென்ன பேசாம என்னென்ன, நீங்கெல்லாம் எனக்கு சொந்த அண்ணன் மாதிரிண்ணே. கட்சியில இருக்கும்போது ராஜீவ் காந்தி இடும்பாவனம் கார்த்தி எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் நாம இருக்கிறோம். இப்ப முன்னாள் தம்பியான நானும் இன்னாள் தம்பியான அவனும் என்ன பேசணும் அப்படிங்கறத நடிச்சு காட்டலாம்னு தாங்க இருக்கேன். வீடியோ வீடியோக்குள்ள போயிடலாங்களா? வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏண்டா தம்பி, உன்ற அண்ணன் அந்த மண்டியிடாத முகனம் வீழ்ந்து விடாத வீரம் மன்னிப்பு கேட்டுருமா நாளைக்கு? பொசிஷன் சரியா நிக்கலன்னு நினைக்கிறேன். ஆஹ் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து எப்படி நின்னா இது முன்னாள் தம்பி, அப்படிக்கா நின்னா அது இன்னாள் தம்பி. சரி, நம்ம இப்ப கன்னடக்குள்ள போயிடலாம். ஏண்டா மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் என்ன பண்ண போறான் உங்க அண்ணன்? நாளைக்கு கோர்ட்ல மன்னிப்பு கேப்பானா கேட்க மாட்டானா? அது எப்படி கேப்பா எங்க அண்ணன்? யாருன்னு தெரியுமில்ல, எங்க அண்ணால அப்பவே அப்படி இப்பவே இப்படி எப்பப்போவோ எப்படி எப்படியோ தெரியும்ல. அவன் வாழ்க்கையில ஒரு ஆள்கிட்ட கூட அவன் மன்னிப்பு கேட்க மாட்டான். சொன்னதை சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துல சொன்ன இடத்துல சொன்ன மாதிரியே செய்யறதுல சீமான விட்டா ஆளு கிடையாது. ஏண்டா டேய், இன்னுமாடா நீ இதெல்லாம் நம்பிட்டு இருக்கிற? சரி, நான் உன்றகிட்ட சில பல கேள்விகள் கேட்கணும், பதில் சொல்லுவா அப்போ. சரி, தமிழ் தமிழ்னு பேசுறவங்க அண்ணன், தமிழ் தான் படிக்க வைக்கணும்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்றவங்க அண்ணன், சம்சாரத்தோட பையனையும் சம்சாரத்தோட அக்கா பையனையும் எங்க படிக்க வச்சிருக்கான்னு தெரியுமா உனக்கு? ஆட அது மட்டும் இல்லடா, மாடு மேய்க்கலாம் பனைமரம் ஏறலாம்னு சொல்றேன் இவன் அவன் பயலுகளை எங்கேயாவது கூட்டிட்டு வந்திருக்கிறானா? இல்ல. ஏய், எங்க அண்ணன் யாரு தெரியும்ல? எங்க அண்ணன் எப்ப பேசினாலும் எங்களுக்காக தான் பேசுவாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா, நாளைக்கு எங்க அண்ணா எல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டாரு. வேணா பெட்டு வச்சுக்கலாமா? கோர்ட்டுல ஐநா சபையே வந்து கெஞ்சி கேட்டாலும் எங்க அண்ணாலாம் மன்னிப்பு கேட்க மாட்டாரு. ஏன்னா எங்க அண்ணன் வீரனுக்கே வீரத்தை ஊட்டி வளர்த்தவருடா. ஆட நானும் இப்படித்தானே நாலஞ்சு வருஷமா நம்பிக்கிட்டு இருந்தேன், நீங்களும் நம்புறீங்களா? அதாவது இவன் நம்ம கிட்ட ஒண்ணு பேசுவான், இன்னொருத்தங்கிட்ட போய் வேற ஏதாவது செஞ்சுட்டு வந்துருவான். இந்த ரஜினிய பத்தி எப்படி கேவலமா பேசுனான், இந்த தம்பிகளும் அதுக்கு ஈக்குவலா பேசுனானுங்களா? கடைசியா சங்கியால சக தோழனை பார்க்க போறேன்னு யாருகிட்டயாவது சொன்னானா? ஏன் கூட இருக்கிற மஞ்சப்பொடி மாமா கிட்டயாவது சொன்னானா? இல்ல. அவனுக்கு தோணுனதை செய்வான்டா, அதுக்கு பேரு கட்சின்னு பேர் வச்சிருப்பான்டா. அதை வேற நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? நாளைக்கு அவன் மன்னிப்பு கேப்பான். ஆயிரம் ரூபாய் பெட்டு, ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாய் பெட்டு கட்டுறேன்டா. எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்க மாட்டான். பதினாலு வருஷம் ஜெயில போய் உட்காருவானே ஒழிய மன்னிப்பு உம் கேட்க மாட்டான். டேய், எங்க அண்ணன் பேச்ச கேட்டு வீரம் வராத வீரம் விளைஞ்ச மண்ணுடா இது. ஆடு மாடுகளுக்கே வீரத்தை கொடுக்கறான்னு எப்படி மன்னிப்பு கேட்பான்? அவன் மாவீரனோட பையன்டா. இந்த நாட்டுல உண்மை சத்தியம் எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் எங்க அண்ணன் உயிரோட இருக்கிறது தான்டா. ஆட அச்சசெல்லாம் என்ன மாதிரி பேசுற? நானும் இப்படித்தான் பேசிட்டு இருந்தேன். நான் கட்சியில இருக்கும் போதும் இதே மாதிரிதான் அவன் சொல்லிக்கிட்டு கிடந்தான். எப்ப கேட்டாலும் அவன் இப்படித்தான் பேசுவான். நம்ம கிட்ட நம்ம கிட்ட மட்டும்தான் இத்தனை வீரமும். உனக்கு ஞாபகம் இருக்கா அந்த விருதுகம்பாக்கம் ஸ்டேஷனு? இவன் பண்ண பாலியல் பிரச்சனைக்கு நம்மளையெல்லாம் கூட்டிட்டு போய் ஸ்டேஷன் முன்னாடி நிக்க வச்சானேடா. அப்படி நிக்க வச்ச என்ன சொன்னா, தம்பிகளா உங்களை நம்பித்தாண்டா நான் உள்ள போறேன், நீங்க எல்லாம் கத்தணும்டா கதறணும்டா, அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்படின்னு அழுதுட்டு போனானா. இவனை நம்பி சம்மன் பேப்பர் ஒட்ட வந்ததுக்கே அவர் வீட்டோட கேட் வாட்ச் வாட்ச்மேனு கிழிச்சு போட்டு போலீஸ் அடிக்க போய் ஸ்டேஷன்ல பத்து நாள் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸ்டேஷன்ல போய் பத்து நாள் இருந்துட்டு வந்திருக்காரு. எல்லாம் எதுக்கு? அண்ணனுக்கு வேண்டித்தான். அவனை உள்ள வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்பான்னு மட்டும் பாரு. உங்களையெல்லாம் சும்மா உசு பேத்தி விட்டு அவன் ஒரு பக்கம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான்டா. அவனுக்கு என்னடா குறை? ராஜ வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை வாழறதுக்குதான் நீங்கெல்லாம் இருக்கிறீங்க. ஆட இவ்வளவு நாள் நானும் அப்படித்தான் இருந்தேன். நல்ல வேலை தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். டேய் ஏன்டா பொறாமையில பேசிட்டு இருக்க? முன்னாள் தம்பி, எங்க அண்ணன் யாரு, எங்க அண்ணனோட திறமை என்ன, எங்க அண்ணனோட வார்த்தைகள் எவ்வளவு பலம் நல்லா தெரியாத வெங்கம் பையன். ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பேரம் பேசுனாங்கடா. ரெண்டாயிரம் கோடி. பத்து பைசா எனக்கு வேண்டாம், பண்பாடும் கலாச்சாரமும் தான் முக்கியம்னு சொன்ன வேண்டாம் எங்க அண்ணன். அப்பேற்பட்ட எங்க அண்ணன் யாருகிட்டயும் எதுக்காகவும் எந்த நிலைமையிலையும் மன்னிப்பு கேட்க மாட்டான். பதினாலு வருஷம் என்ன இருபத்தெட்டு வருஷம் கூட ஜெயிலேயே இருக்கிறதுக்கு தயாருடா, மன்னிப்பு கேட்க மாட்டான். ஆமா எங்க அண்ணன் அப்படி மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன தப்பு செஞ்சு போட்டான்? என்ன தப்பு செஞ்சா? யார் உங்க அண்ணன்? அவன் தான் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டானே. இதுல நீங்க இன்னுமான கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. விருப்பப்பட்டுதான்டா, விருப்பப்பட்டுதான். இதுல உங்க அண்ணனுக்கு மட்டும் விருப்பமே கிடையாது. உங்க அண்ணன் இதை மட்டுமா விருப்பப்பட்டு பண்ணா, அவன் பண்ணது பூரா மத்தவங்க விருப்பப்பட்டு மட்டும்தான். உங்க அண்ணனுக்கு இதுல எப்பவுமே விருப்பமே இருந்திருக்காது. அவன் என்னெல்லாம் பண்ணானோ அது எல்லாமே மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இயற்கைக்காகவும் மட்டும்தான் பண்ணியிருப்பான். அப்படியெல்லாம் நானும் நம்பிக்கிட்டு தான் கிடந்தேன். ஆனா நான் இப்ப தெரிஞ்சு வெளியே வந்துட்டேன். நீ எப்ப வரப்போற? சரி அதெல்லாம் விடு. அவன் மன்னிப்பு கேப்பான். ஆயிரம் ரூபாய் பந்தயம். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பந்தயம். எங்க அண்ணன் பதினாலு வருஷம் ஜெயில போய் உட்காருவானே ஒழிய மன்னிப்பு கேட்க மாட்டான். மன்னிப்பு கேட்கவே மாட்டான். ஒருவேளை வக்கீலுங்க யாராவது மன்னிப்பு கேட்டு போட்டாங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, எங்க அண்ணன் பொறுப்பு கிடையாது. ஏன்னா வக்கீலுங்க போய் மன்னிப்பு கேட்டு அண்ணன் சொல்ல சொன்னாருன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த வக்கீலுகளும் சில தம்பிகளும் அண்ணன் சொன்ன பேச கேட்கவே மாட்டாங்க. இப்படிதான் அண்ணனுக்கு தடுப்பூசி போடுறது பிடிக்காது. ஆனா தம்பிங்க தான் அண்ணன் பையனை கடத்திட்டு போய் தடுப்பூசி போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. மக்களே மக்களுக்கு மக்களே, நாளைக்கு சீமான் மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரா, இவரு ஜெயிப்பாரா அவங்க ஜெயிப்பாங்களா ஒன்னும் தெரியாது. பட் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க யாரு ஜெயிப்பாங்கன்னு. நம்ம நாளைக்கு பத்தரை மணி வரையும் வெயிட் பண்ணுவோம் யாரு ஜெயிப்பாங்கன்னு. Wait and see. ஆயிரம் ரூபாய் ஜெயிக்குமா ரெண்டாயிரம் ரூபாய், அதாவது பதினாலு வருஷம் ஜெயில் ஜெயிக்குமா பாத்தரலாமா? மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம், இதெல்லாம் மக்களுக்கு மட்டும்தான் சொல்லுவான். ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அப்படிதான் கேட்டாலும் கேட்டுருவான். அவன் எதுவும் பேச மாட்டான். ஆனா நம்ம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.